எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிங்க. ஆடி வெள்ளி அப்படின்னாலே ரொம்ப சிறப்பானதுதான். அது அம்மனுக்கு ரொம்ப சிறப்பான நாள். அதனால இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பகல்லாம் போக முடியாது, எங்க பத்ரகாளி அம்மன் கோயில் கிட்டே நாடவே முடியாது, அவ்வளோ கூட்டம். அதனால நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல ஒரு ட்ரிப் கூட்டிட்டு போயிட்டு வாங்க, டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து பச்சை தண்ணி கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு தாங்க ஒரு குழம்பு வைக்க போறேன். அது இல்லாம நிர்மலா கொஞ்சம் பருப்பு சாம்பார் கொடுத்தா அப்படி போதும் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து மெயினா வந்து விதைகள்லாம் போய் விதைக்க போறேன். நேற்றுக்கு கொஞ்சம் நிலத்திலேயே ஊன்ற விதைகள்லாம் கொடுத்து ஊனிட்டேன். இன்னைக்கு வந்து நம்ம விதைகளை போட்டு முளைக்க வச்சு அதுக்கப்புறம் பிடுங்கி நடணும் இல்லைங்களா, அந்த விதைகளை போய் நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்னாக்கா மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி இது மூணுமே இன்னைக்கு வந்து நாத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. நாத்து விட்டுட்டோமா இன்னும் ஒரு பத்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம பிடுங்கி நடலாம். பதினெட்டுக்கு அப்புறமேட்டு பிடுங்கி நடணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து நாத்து விட போறேன்.
வாங்கிட்டு வந்த விதைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க போகிறேன். அந்த அண்ணனும் வந்து கால் போட்டுட்டு இருக்காரு. பாத்தி போட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து போடணும் இல்லைங்களா. தக்காளி தனியாக, கத்திரிக்காய் தனியாக, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல போட்டுட்டோமா தான் நம்ம பிரித்து போட முடியும். தக்காளிலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு ரகம் வச்சுருக்கேன். அதனால் தனித்தனியாக போட்டு ரகம் வாரியாக பிரித்து விதை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் பாத்தியாக போட சொல்லியிருக்கேன். அந்த க தளவில் வந்து ரெண்டு குழி போட சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து கர்லாக்கட்டை சு சுரக்காய், ஒன்று வந்து கும்ப சுரக்காய், ரெண்டு சுரக்காய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குழி பறித்து விட்டு அதில் வந்து எருவு போட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த சுரக்காய் தான் கொண்டு போய் விதை ஊன போகிறோம். இது வந்து கும்ப சுரக்காய், இது வந்து கர்லாக்கட்டை சுரக்காய். ஒன்று ஒன்றுலேயே ஒரு அஞ்சு அஞ்சு விதை மட்டும் ஊனிடலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா.
இப்போ மொதல் வேலையாக வந்து பல்பு தக்காளி போட்டுடலாம். இந்த மொதல் இதில் வந்து பல்பு தக்காளி இந்தாங்கண்ணா. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தி கட்டி போட்டு விட்டலாம். இந்த மொதல் இருக்குது ஆ போட்டுவிட்டு மேலே வந்து எருவு இருக்கு இல்லைங்களா, அந்த எருவை வந்து தூவி விட்டுறலாம் அப்படிங்கிறாரு அண்ணன். சரி, அதே மாதிரியே நம்ம விதையை தூவி விட்டு நம்ம எருவை கொஞ்சமாக மேலாப்பில் தூவி விட்டுறலாம். எப்பவுமே வந்து விதைகளை விதைக்கும் போது நம்ம சின்ன ரொம்ப சன்னமான விதைகளை விதைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே ரொம்ப ஆழமாக விதைச்சி மண்ணு போடக்கூடாது. ஏன்னா அது எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் மேலே வந்து மண் வந்து அது மேலே படணும்.
அது அது மேலே கம்மியாக மண் போடணும். ரொம்ப அதிகமாக மண் போட்டுச்சுனாக்கா அது வந்து மேலே முளைப்பு முட்டிக்கிட்டு மேலே வராது. சரிங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு எப்படி விதைக்கிறோம் அப்படிங்கிறதையும் காட்டுறேன் நான். பார்த்தீங்களா, அவர் ரொம்ப லேசாக அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கே ஒன்றுமா போட்டிருக்காரு. இப்போ இது மேலே அசாத கொஞ்சமாக வந்து மண் போடுவோம். மண் போட்டு அப்படியே கிளறி விட்டுருவோம். நம்ம மண் விதை வந்து ஆழமாக போகக்கூடாது, அவ்வளோதான். மொதல் பாத்தியில் பல்பு தக்காளி போட்டாச்சு. இப்போ அடுத்த பாத்தியில் வந்து என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக அண்ணன் போடுறது வந்து மஞ்சள் தக்காளி. குட்டி குட்டியாக மஞ்சள் கலரில் அழகாக இருக்கும் தக்காளி, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அவ்வளோதான். இந்த தக்காளி நான் ஏற்கனவே நான் அறுவடை பண்ணியிருக்கிறேன், அதை தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். எப்பவுமே வந்து ஆடி மாதங்கிறது வந்து விவசாயத்துக்கான மாதம் இது. இது வந்து இந்த மாதத்துல வந்து எந்த ஒரு விசேஷங்களுமே செய்ய மாட்டாங்க. கல்யாணமோ காது குத்தோ வளகாப்போ இந்த மாதிரி எந்த விசேஷமும் செய்ய மாட்டாங்க. அதுக்கு உகந்த மாதம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி கிடையாதுன்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி விவசாயத்துல எல்லாரும் கவனமா இருக்கணும், முக்கியமா விவசாயத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி வந்து நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாது, நீங்க முழுசா போய் விவசாயத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இங்க நம்மள விவசாயத்தை பார்க்க அமைச்சு வச்சுட்டாங்க. சரிங்களா? அதனால இந்த மாசம் முழுக்க நம்ம கவனமா விவசாயத்தை செய்வோம். நம்ம ஆடிப்பட்டம் தேடி விதை. அதனால இந்த மாசத்துல எல்லா விதைகளையும் எந்த விதை போட்டாலும் நல்லா முளைச்சு வந்துடும். இப்போ நம்ம மஞ்சள் கலர் தக்காளியை போட்டாச்சு. இப்போ அடுத்தது இங்கே வேற ஒரு தக்காளி போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம போட போகிற தக்காளி கமர்ஷியல் தக்காளி, நைபீரியா தக்காளின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியாது, அது வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். இது வியாபாரத்துக்காக போடக்கூடிய தக்காளியா, சரி நாமளும் போட்டுடலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த விதைகள் எல்லாமே நமக்கு சுந்தர் தான் கொடுத்தா. அப்படி நான் போன ட்ரிப் ஒரு சந்திப்புக்கு போனோம் இல்லைங்களா, அப்போ நான் வாங்கிட்டு வந்த விதைகள் தான் இது. இந்தாங்கண்ணா இந்த தக்காளி போட்டுருங்க. ஆடி மாதத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆடி மாதம் தான் வந்து சூரியன் வந்து வடக்கு இருந்து தெற்கு நோக்கி நகர்ந்து வரும். இந்த சமயத்தில் தான் எல்லாருக்குமே வந்து அம்மை போன்ற பெரிய நோய்களாக வரக்கூடும். அதனால தாங்க எல்லா ஊர்களிலுமே மாரியம்மன் பண்டிகை வந்து ஆடி மாதத்துல தான் வச்சுருப்பாங்க. ஏன்னாக்கா அந்த பண்டிகையில் வந்து நம்ம கூழ் ஊற்றுறது, அதுக்கப்புறம் மஞ்சள் நீர் ஆட்டம் ஆடுறது, வேப்பிலையை மேலே கையில் பிடிச்சிட்டு ஆட்டம் ஆடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்வோம். நம்ம கூழ் குடிப்போம், நம்ம மஞ்சள் நீரத்தை மேலே உடம்புல ஊற்றிக்குவோம். இந்த வேலையெல்லாம் நம்ம செய்யும்போது அந்த நோய் எது நோய் வந்து நம்ம மேலே வராமல் இருக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் சாமி மூலியமாக நமக்கு அதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
அதனால தாங்க இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு விசேஷங்களும் செய்யாமல் நம்ம உடம்பையும் நம்ம விவசாயத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதத்தை நமக்காகவே ஒதுக்கி வச்சுருக்காங்க.
அதனால் இந்த ஆடி மாதத்தை நம்ம பயனுள்ள ஒரு மாதமாக நம்ம மாற்றி அமைச்சிக்கணுங்க.
ஆனால் அடுத்த விதை இந்த தக்காளி வந்து அண்ணன் வீட்டில் இருந்து அவர் ஏதோ வச்சு வளர்த்துனாராம். இந்த தக்காளி நல்லா இருக்குது கண்ணு, இதையும் நீ போட்டு பாருன்னு சொன்னார். அதனால் இந்த தக்காளி நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா இது வந்து பீக்கம்.
என்னது தீக்கான் தக்காளியா?
பீக்கம் தக்காளி. பீக்கான் தக்காளி.
பீக்கான் தக்காளி.
ஆ, பச்சை பச்சையாக வரும்.
பீக்கான் தக்காளியும் பச்சை பச்சையா வரும்மா. பார்க்கலாங்க இந்த தக்காளியும். ஆனா கொஞ்சமா போட்டுவிடணும் அது அந்த ஒரு இதுல மட்டும்.
மீதி வச்சுக்கலாமா?
ஆ, மீதி வச்சுக்கலாம். அவ்வளோ போட்டு என்னென்ன பண்றோம்?
சரி, அப்போ இதுக்கு போட்டு விட்டு வச்சுக்கலாம்.
ஆ, அந்த ஒரு பாத்திக்கு மட்டும் போட்டுவிடுங்க போதும்.
இதை போட்டு விடு. இதை வச்சுட்டு இது பூக்கு வரக்குள்ள திருப்பி கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஆ ஆ அப்போ விட்டுக்கலாம். தக்காளி இல்லைங்கம்மா, மாற்றி மாற்றி விட்டுக்கலாம். ஓகே.
ம், இது மழை காலத்தில் கூட வரும்னு நினைக்கிறேன்.
ம் சரி.
இந்த தக்காளி அந்த ஹைப்ரிட் இல்லை, பாரு.
ம் ஹைபிரிட் டாட்டா இல்லையா, நல்லாவே வருங்கிறாரு, பார்த்தரலாம்.
பார்க்கலாம், நீ பாரு, நீ இது காய் வரும்போது பாரு.
சரி போடுங்கண்ணா.
ஒன்றும்
நான் சொன்னது எல்லாத்தையும் நல்லா கவனமாக வச்சுட்டு இந்த மாசத்துல என்னென்ன விவசாயம் பண்ணணும், எதை எது நடணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் மறக்காம செஞ்சிருங்க, சரிங்களா? இதுல வந்து சேலம் முள்ளு கத்திரி போட்டிருக்கிறேங்க இதுல. அடுத்தது வந்து இதுல வந்து வெங்கேரி கத்திரி போட்டுட்டேன். அடுத்தது இதுல இதுல வந்து முழுசாவே கார மிளகாய், மிளகாய் வந்து காரமான மிளகாய் சொன்னாங்க, அது போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்ததான் நாங்கள் வந்து சொரக்காய் விதை ஊன போகிறோம். இப்போ அவர் ஊனிட்டு இருக்கிறது வந்து கரலாக்கட்டை சொரக்காய், அந்த விதை தான் அவர் ஊனிட்டு இருக்கிறாரு. நல்லா பாருங்க, இந்த மாதிரி குழியை பறிச்சு விட்டு அதில் நல்லா எருவு போட்டு விட்டு விதையை பார்த்தீங்களா, இது நல்லா தடிமனான விதை, அதனால நல்லா கீழே ஊனி விடுறாரு பாருங்க. குழியாட்டம் அப்படி கையை வச்சு ஊனி விடுறாரு. இப்படிதான் ஊனணும். ஊனி விட்டு இப்படி கிளறி விட்டுறணும். இந்த விதையை இந்த மாதிரி தான் ஊனணும், சரிங்களா? அடுத்து கும்ப சொரக்காய். இப்போ இதை போட்டுட்டு தண்ணி கட்டி விட்டுறணும் இதுக்கு. இது வந்து இப்படி எருவு போட்டுட்டோமா, இந்தாங்கண்ணா. இதுவும் பாருங்க அப்படியே கீழே ஊனி ஊனி விடுவாரு பாருங்க. நல்லா மண் வந்து பொல பொலன்னு இருக்கணுங்க, அப்பதான் நல்லா மண் வேர் பிடிச்சி நல்லா வரும். இப்படி ஒரே தாவலை ஊனுனமா தான் நம்ம நம்ம நாளைக்கு செடியை எடுத்து விடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். எப்பவுமே பந்தல் போட்டு போடுறத விட இப்படி மண் மண்ணில் பரப்பி விடுற மாதிரி நீங்கள் செடி போட்டுக்கிட்டீங்கன்னா அது எங்கெங்க வேர் பிடிக்குதோ அந்த இடமெல்லாம் வேர் பிடிச்சி வேர் பிடிச்சி காய் வந்து நிறையா வைக்கும். அதுக்கு தகுந்தபடி இடத்த வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சொரக்காய் செடியை மட்டும் ஊனி விடுங்க, சரியா? அவ்வளோதாங்க. இப்போ எல்லா விதையும் போட்டாச்சு.
நான் எனக்கு முதல்ல ஏறி போட்டு.
இன்னைக்கு வந்து நம்மளுடைய விதைகள் நடவு செய்யற வேலைகள்லாம் முடிச்சிட்டேன். அண்ணா தா இந்த இந்த லைன்ல ஒரு ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு நாலு செடி இல்லைன்னா ஒரு அஞ்சு செடி சிகப்பு கலரு இது அகத்தி ஊனி விடுங்கண்ணா. சிகப்பு அகத்தி ஒரு நாலு மட்டும் ஊனி விடுங்க, அதை பிரிச்சு போடுங்க. எல்லாத்தையுமே ஓரளவுக்கு எல்லாம் முடிச்சிட்டேன். இன்னைக்கும் வந்து சாயந்தரம் கொஞ்சம் வேலை இழுத்துருச்சு. எங்க ஊர் பக்கம் நல்லா காத்தடிக்குதுங்க. ஆடி மாசனாவே அப்படியே பயங்கரமான காத்துன்னு தான் சொல்லுவாங்க. அது இல்லாம எங்களுது மேட்டூர் டேம் வந்து அப்படியே தண்ணி நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே தண்ணி அங்க நிறைய நிறைய இந்த பக்கம் காத்து நல்லா ஃபுல்லா அடிக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க ஊர் பக்கம் அப்படி சொல்லுவாங்க. அது என்னவோ எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனாலே என்னவோ நல்லா காத்தடிக்குது, நல்லா இருக்குது அப்படி கிளைமேட்டு. உங்க ஊர் பக்கம்லாம் எப்படி கிளைமேட் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வந்து அடுத்த நாளைக்கு என்ன வேலையெல்லாம் செய்ய போறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா, எருவை கொண்டு வந்து அப்படியே வந்து மேலாப்பில் தூவி விட்றாரு, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதிகமாகவும் தூவக்கூடாது, ரொம்ப லைட்டாக தூவி விட்டோமாக்கா போதும். இதுக்கப்புறமேட்டு தண்ணியும் கொண்டு வந்து அப்படியே பாய்ச்சக்கூடாது, தண்ணியும் பக்கெட்டில் கொண்டு வந்து தெளிச்சு விடணும். அது நல்லா முளப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி வாய்க்காலில் பாய்ச்சி விடணும். அதனால இப்போ தண்ணியை அடுத்த கட்டமாக பண் பக்கெட்டில் கொண்டு வந்து தெளிச்சு விட்டுருவாரு. ஓகேங்களா? வானம் அப்படியே இருண்டுட்டு இருக்குது. அப்படியே இன்னைக்கு விதை போட்டிருக்கிறேன். மழை வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னாக்கா மழை வந்துச்சுனாக்கா எல்லா விதையும் அப்படியே பிறண்டு போயிடும், நல்லா முளைக்காது. அதனால சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன், கடவுளே இன்னைக்கு மட்டும் நைட்டு மழை வராமல் இருந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. முடிக்குங்க
அப்பா அப்பா.
இந்த பக்கம் கத்துனா இந்த பக்கம் கத்துது, இந்த பக்கம் கத்துனா இந்த பக்கம் கத்துது.
அது ஒரு குரூப், இது ஒரு குரூப்பு.
ஆ
அந்த குரூப் இந்த குரூப்பும் வாங்கடா பாத்துக்கலாம், வாங்கடா பாத்துக்கலாங்கிறாங்க.
ஆ சண்டை போடுக்கிறாங்களா? சத்தத்தை பாரு, காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு ஒரே சத்தம். காலையிலே வந்துட்டாங்க கீச்சு மீச்சின்னு கத்துறதுக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எங்கள் வீடுகள்லேயும் இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து கத்துவாங்க, கூடு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர்த்துக்கு நான் ஐஃபை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் எல்லாருக்குமே ஐஃபை கொடுத்துக்கிறேன். இன்றைக்கி காலையில் வந்து வெண்பூசணி ஜூஸ் தான் போடலாம் அப்படின்ட்டு. இதே மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாளாவது வெண்பூசணி ஜூஸ் கொடுத்துருங்க. எல்லாருமே இது குடிக்கலாம். நம்ம இது குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூசணி ஜூஸ் கொடுக்க போடணுங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு காலைல எந்திரிச்சு வந்திருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். இல்லாட்டினாலும் எந்திரிச்சு வரமாட்டார். இது வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இதை எடுத்து வச்சிட்டோம். இதை மட்டும் ஜூஸ் போட்டு விகாஸுக்கும் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் மூணு பேர்த்துக்கு வருமானு தெரியல. வந்தால் மூணு பேர் குடிச்சிட வேண்டியது தான். இன்னைக்கு எட்டு மணிக்கு தான் அவன் கிளாஸுக்கு போகிறான். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால. அதனால தான் சரி டைம் இருக்குது, கொஞ்சம் ஜூஸும் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த ஜூஸர் வந்து நம்மளது ஃப்ளிப்ஸு, அதனால் நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. ரொம்ப ஜூஸருக்கு மட்டுமே தனியாக வாங்கினோம், ஆனால் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. எங்கள் வீட்டு குட்டி குழந்தை பார்த்தீங்களா, ரிமோட் கார் விட்டுட்டு இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற போகிற வழியில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிட்டு அதுலேருந்து கார் வச்சு விட்டுட்டு இருக்குது. ஏன் குட்டி குழந்தை,
ம்
இது எவ்வளோடா இது?
ம்
இதே நம்ம கார் மாதிரியே இருக்குதுடா.
One fifty
one ஃபிஃப்டியா?
two hundred.
Super. போக மாட்டேங்குது. ஐ இடிக்குது இடிக்குது.
அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறான் பாரு. விகாஸ் சம் தம்பி சைஸுக்கு குட்டி குட்டி இட்லி பாருங்க. சாம்பார் அவ்வளோ சாம்பார் ஊற்றி அவ்வளோ சாம்பார்லாம் வச்சுட்டான். குட்டி குட்டியாக இட்லி மட்டும் தின்னுட்டு வச்சிருக்கிறாரு. ஏன்டா தம்பி? இன்னைக்கு வந்து ஜூஸ் அவனுக்கு வந்து தேன் ஊற்றி அந்த வெள்ளை பூசணிக்காயை ஜூஸ் போட்டாச்சு. எனக்கு வந்து பெப்பர் போட்டு, எங்கள் வீட்டுக்காருக்கும் பெப்பர் போட்டு. ஆனால் அவருக்கு மட்டும் சைஸ் பாருங்க எவ்வளோ பெரிய குண்டா சைஸுன்னு. ஏங்க மீதி இருந்த அத்தனையும் எடுத்து ஊற்றிக்கிட்டீங்களா?
அது மீதி இருந்தது அப்படியே வச்சுக்கிறேன். ம்
சரி ஊற்றி குடிங்க. பெப்பர் போட்டு குடித்தா உண்மையில தேன் ஊற்றி குடிக்கிறத விட பெப்பர் ஊற்றி குடிக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்
இந்தாங்க ஸ்பூன். ம் ஏண்டா அந்த காரை தான் கம்முன்னு தான் வையேண்டா. ஏண்டா இன்னும் ரெண்டு இட்லி போட்டுமா தம்பி? ஆ வேண்டாமா?
ம் வேண்டாம்மா,
போதுமா?
இது வேறு குடிக்கணும்.
ஆமாம், அது சூசு குடி. இனிமேல் கம்பல்சரி சனிக்கிழமானா ஒரு டம்ளர் ஜூஸ் இதை கொடுத்துடணுங்க.
Cheers.
இந்தாங்க, நாம் ரெண்டு பேரும் சியர்ஸ் அடிச்சுக்கலாம். சியர்ஸ்.
இந்தா கம்மியாக இருக்குதுன்னு வருத்தப்பட்டல, இதை நீ வச்சுக்க, நான் அதை குடிச்சுக்கிறேன்.
ஏங்க வேணாம், ஐயோ நல்லா குடிக்க முடியாது.
ஆ,
ஏங்க இது எதுக்குங்க சியர்ஸ் அடிச்சுக்கிறாங்க?
அளவு சரியாக இருக்குதான்னு பார்க்கறதுக்கு.
அளவு சரியா இருக்குதான்னு பார்க்கவா?
ஆமாம்.
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து விகாஸ் தம்பிக்கு நம்ம வீட்டில் இருந்து தான் செஞ்சு கொடுத்துடணும். ஏன்னா காலையில் டிஃபன் தானே சாப்பிட்டு போனால், அதனால் லஞ்சு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதை நான் வெள்ளை பூசணிக்காய் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கூட்டு மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு. அந்த கூட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே நான் செஞ்சு காட்டுறேன், நீங்களுமே ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள். புளிக்கூட்டு கொஞ்சம் கூட்டில் எப்போ புளிலாம் ஊற்ற மாட்டாங்க, ஆனால் இது வந்து புளி ஊற்றி செய்யறது. அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன், நீங்களுமே செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ செய்யலாம். அதுக்கு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. முதல்ல அதுக்கு ஒரு வறுவல் ஒன்று, தேங்காய் ஒன்று அரைக்கணும். அதுக்கு என்னென்ன எடுக்குன்னா ஒரு கப் அளவுக்கு, ஒரு ஆஃப் கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு நாலு வரமிளகாய் போட்டுக்குங்க. கூட வந்து தேங்காய் தேங்காய் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம தேங்காயை போட்டுக்கலாம். நல்லா வாசம் வருதுங்க. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காயை போட்டலாம். சும்மா தேங்காயை போட்டு அதையும் லைட்டாக வறுத்துட்டோமாக்கா போதும். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டுக்கே வந்து தேங்காய் வந்து அந்த ஈரப்பதம்லாம் ஓரளவுக்கு போயிடும். அதனால் இதுவே போதும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சிட்றேன், ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிப்பு கொடுத்துடலாம். ஈஸியான வேலை தாங்க. அன்னைக்கு நான் கூட்டு செஞ்சு சாப்பிட்டதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கும் கூட்டே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
கூட்டுக்கு வந்து வெள்ளை பூசணிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே மாதிரி கட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வெள்ளை மூக்குக்கல்லையும் கடலப்பருப்பையும் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம், வெள்ளை மூக்கல்லையும் போட்டுக்கலாம், இல்லை நிலக்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இது நம்மளுடைய பிரியம் இது. அதுக்கப்புறமேட்டு வந்து இதுக்கு வெங்காயம் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதில் இதை தாளிச்சு விட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி இதை எடுத்து கொட்டினோமாக்கா வேலை முடிஞ்சுது. புளியும் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்போவுமே கூட்டு அப்படின்னாலே தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இதில் கடுகு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து பூசணிக்காயை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். கட்டாயமாக கூட்டுனாலே பெருங்காயத்தூள் போட்டுங்க. அடுத்ததாக அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள். நம்ம சா நார்மல் மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் எது வேணாலும் போட்டுக்கங்க. நம்ம வந்து மிளகாய் வந்து அந்த தேங்காயில போட்டு அரைக்க போகிறோம்ல, அதுலேயும் நம்ம மிளகாய் போட போகிறோம். அதனால் அதுக்கு தக்கன போட்டுக்கங்க. கூட்டுன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும், சரிங்களா? உப்பு போட்டாச்சு. புளி தண்ணி, புளி வந்து ரொம்ப கெட்டியாலாம் ஊற்றாதீங்க, கம்மியாக இருந்தாலே போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி நீர்க்க தண்ணி நிறைய ஊற்றிடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, நெல் க கடலப்பருப்பு, மூக்கு கடலை, இதை வந்து இது கூட சேர்த்திடலாம். அதுவும் வேகட்டும் சேர்த்து. நல்லா புளித்தண்ணி வந்து கொதி வந்துடணும். நல்லா கொதிச்சு ப பருப்பு காயோட சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த நிலக்கடலை இதையும் போடணும், கொண்டக்கடலையும் கடலப்பருப்பையும். ஓகேவா? இப்போ வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த டைம்ல நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய், கடலப்பருப்பு, கொத்தமல்லி அரைச்சோம் இல்லைங்களா, அதுதான். கடலப்பருப்பு நம்ம அரைச்சி ஊற்றுறதுனால உடனே கெட்டித்தன்மை வந்துடும். ம் ஊற்றி கொஞ்ச நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். ம் அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். விகாஸோட லஞ்ச் எல்லாமே இப்போ ரெடி பண்ணிட்டேன். அவனுக்கு வந்து பேக்கிங் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து அவனோட லஞ்ச் பாக்ஸை வந்து உங்களுக்கு சொல்லிடலான்னு நிறைய பேர் வந்து விகாஸோட லஞ்ச் பாக்ஸ் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்டே இருக்கிறீங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ஊனான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டுங்க. அது நான் கரெக்டாக உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் பொண்ணுகிட்ட கேட்டதுக்கு அந்த பிராண்டு தான் பேர் சொன்னான். இந்த ஐஎல்என்ஏ எப்படிங்க யூனா, அது சொல்லும்போது கூட கரெக்டாக சொல்லிட்டு மறுபடியும் வர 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 வருது. ஊனான்னு தான் சொன்னான். ஊனா பிராண்டு தான் இது. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ எடுத்து கூட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க நான் யூஸ் பண்ணி இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கி. எந்த ஒரு ஃபால்ட்டுமே வரல. இது வந்து இந்த மூடி போ இந்த இந்த மாதிரி கிளிப்பு போட்டுக்கிறதுனால இது வந்து உடையறதில்ல, நல்லா இருக்குது. ஏற்கனவே விகாஸுக்கு வந்து இது மாதிரி டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன், சரிங்களா? இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி போட்ட மாதிரி லாக் போட்ட மாதிரி வாங்கினேன். ரெண்டு அடுக்கு வாங்கினேன், ஒரு அடுக்கு வாங்கினேன், விதவிதமாக வாங்கினேன். ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மூ இந்த லாக்கை மட்டும் உடச்சிட்டு வந்துடுறான். இந்த லாக்குக்கிட்ட இந்த இடத்துல ஒரு ஒரு இது மாதிரி இருக்கு, ஒரு சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி இருக்குதுங்களா, இது உடஞ்சி போயிருது கழுவும் போது, இல்லை எப்படியோ ஒன்று உடஞ்சி போயிருதுங்க. இதுவே என்கிட்ட மூணு செட்டு இருக்குது. அதனால தான் ஏதாவது சில்வரில் நல்ல பிராண்ட் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் பார்த்தா ஊனாங்கிற அந்த பிராண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து நாலு செக்ஷன். இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாயா அறுநூறுபாயா, ரேட்டு கொஞ்சம் கூட தான், காசுக்கு தகுந்த பணியாரம் தான், சரியாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலாயிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. எதுவும் கீழேயும் ஊத்துறது கிடையாது. நாலு செக்ஷனில் கொடுத்தாலும் நாலும் அப்படியே கரெக்டாக இருக்குது. இந்த ட்ரிப்பு வந்து காலையில் டிஃபனு கொண்டுட்டு போகிறான் இல்லைங்களா, நாலஞ்சு டப்பால கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இதுவுமே ஆயிரத்தி ஐநூறு அறுநூறுவாக்கு தான் வாங்கினேன். கீழே வந்து ஒரு பாக்ஸு, மேலே வந்து ஒரு செல்ஃப் இருக்கிற மாதிரி, ஒரு அடுக்கு இருக்கிற மாதிரி. கீழே மேலே சட்னி அரைச்சிக்கலாம், குடக்குன்னு மேலே வந்து சட்னி வச்சுக்கலாம், கீழே வந்து தோசை இட்லி இந்த மாதிரி காலை டிஃபன் கொடுத்து விட்டுக்கலாம். அதுக்காக இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன். இப்போ புதுசாக இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஆ இது ப கா இதை போகாமல் இருக்கிறதுக்கு, டைட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லாக் இருக்கிறதுனால தான் என் பையன் உடைக்காம கொண்டு வரான். ஆம்பளை பையன் உடைக்காம ஏதாவது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு தூக்கி வீசிக்கிட்டு வீசிக்கிட்டு இருக்கிறதுனால இது உடைக்கிறானோ என்னவோ தெரியல. அந் என் பையன் உடைச்சிட்றாங்கிறதுக்காக தான் இது தேடி கண்டுபிடிச்சி வாங்கினேன். இது கூடயே வந்து இந்த செட்டு வாங்கும் போது, இந்த பெரிய செட்டு வாங்கும் போது இது மாதிரி சின்ன பாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. இதோட பாதி சைஸ் பாக்ஸு, பொரியல் தனியாக கொண்டு போகிற மாதிரி சிலிக்கான் மூடி போட்டு கொடுத்தாங்க. அதுவும் நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. எந்த மூடி வந்து எதுவுமே ஃபால்ட் ஆகலை. மூடி கொடுத்தமாவும் உடனே எதுவுமே லீக் ஆகிறதே கிடையாது. இது மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று, அது மாதிரி குட்டி பாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க ஊறுகாய் கொண்டு போகிறதுக்கு. நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டிசைனில் நிறைய டிஃபன் பாக்ஸுங்க இருக்குது. ரேட்டு கொஞ்சம் கூடவா தான் இருக்குது, ஆனால் விதவிதமாக இருக்குது, ஆனால் ஒர்த்தாக இருக்குது, சரிங்களா? இந்த வெப்சைட்டோடைய லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க செக் பண்ணி வாங்கிக்கங்க. இது வந்து விளம்பரத்துக்காக அவங்க சொல்லி நான் சொல்லவே கிடையாது. இது நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்குது, நீங்கள்லாம் கேட்டீங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம், கூட்டு கூட்டு குழம்பு, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், கூட வந்து அப்பளம், பேட்டு அப்பளம். அவ்வளோதாங்க இன்னைக்கு அவனுக்கு லஞ்சு. ஆ
மஞ்சள் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த தப்பா நம்ம தோட்டத்தில் இருந்தது, நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் போட்டதும் சேர்த்து தான் நிறைய நம்ம அரைச்சிருக்கோம்.
ஆ
ஒவ்வொரு பேட்சாக அரைச்சிட்ருக்கு. எல்லாருக்குமே மஞ்சள் கிடைக்கும். அதுவும் இல்லாத நம்மளுது வந்து விவசாயிங்கிறதுனால நம்ம அக்கா sumathi யோட அக்கௌண்ட் வந்து நார்மல் அக்கௌண்ட்டாக தான் இருக்குது. அதனால் டிரான்சாக்ஷன் வந்து ஒரு பத்து பத்து பதினஞ்சு டிரான்சாக்ஷன் தான் பண்ண முடியுது ஜிபேயில்.
நாங்கள் எ
அதுக்கு மேலே பண்ண முடியல. அதனால் அது பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றுறதுக்கான முயற்சியெலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ரெண்டு ஒரு நாளில் அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். எல்லாருமே ஒட்டுக்காக பேமெண்ட் போட முடியும். போட்டவங்களாம் ரிட்டன் ஆகுதுன்னு எல்லாம் ஃபோன் மேலே ஃபோன் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா என்கிட்ட இந்த தேவைக்கு இது வரைக்கும் சொன்னது ஒரு இரநூறு பேர் பக்கமாக கேட்டிருப்பாங்க. அவ்வளோ பேர்த்துக்கு மேலே ஐநூறு பேர் வரைக்கும் கொடுக்குற அளவுக்கு மஞ்சள் இருக்குது. எல்லாருக்குமே கண்டிப்பாக மஞ்சள் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து கூட போட்டுட்டு அந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து நிறைய பேருக்கு மெசேஜ் இன்னும் அனுப்பாத இருக்கிறோம். ஏன்னா அனுப்புனவங்களே இன்னும் பேமெண்ட் போட முடியல. அதுக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள் கழித்து எல்லாத்துக்கும் மெசேஜ் வரும். மெசேஜ் வர நம்பரில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக மஞ்சள் சிறந்த முறையில் அனுப்பி வைக்கிறோம்.
வேற ஒண்ணுமே காரணம் இல்லைங்க. நாங்க இது வரைக்கும் எந்த ஒரு பிசினஸும் பண்ணது கிடையாது இந்த காக்கை கூட்டத்து மூலியமா. இப்போ புதுசாக அந்த மஞ்சள் அனுப்புறதுனால நீங்க எல்லாரும் ஒட்டுக்கா அமௌண்ட் போட்டீங்கன்னா என்னோட அக்கௌண்ட் வந்து தாங்க மாட்டேன்ருச்சு. இரநூறு இரநூறுவாயா இருந்தாலும் அது தாங்க மாட்டேங்குது அது. அதனால தான் வந்து அவன் வந்து பேங்க்காரன் வந்து மூடி விட்டுட்டான், வேண்டாம் நீங்கள் போடாதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால தான் போட முடியலைங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை மாற்றணுமா அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. இதுக்கு மேலே நாங்கள் மாற்றி அதை சரிப்படுத்தி போடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் போடுவீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் போடவே முடியுது அதில். அதனால தான் லேட் ஆகுது, வேற ஒன்றும் காரணம் இல்லை. சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.